என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் ஒரு பாரம் இருப்பது எனக்கு தெரிகிறது. எத்தனையோ உதவிகள் செய்தும், எத்தனையோ வலிகளை தாங்கிக் கொண்டும், எத்தனையோ தியாகங்களை செய்தும், கடைசியில் உங்களுக்கு மிஞ்சியது என்ன? ஒரு சிலர் உங்களை கைவிட்ட வலி, நீங்கள் செய்த உதவியை அவர்கள் மறந்து போன துரோகம். அந்த நன்றி மறந்தவர்களின் எண்ணம் உங்கள் நிம்மதியை சிதைக்கிறது அல்லவா? நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதியை இழக்காதே. இது வெறும் வார்த்தை அல்ல, இது நான் உங்களுக்கு இடும் கட்டளை. பிள்ளைகளே, நீங்கள் செய்த உதவியை ஒரு மனிதன் மறக்கலாம். ஏனெனில் மனித மனம் என்பது அலைபாயும் கடல். இன்றைக்கு ஒன்று நினைக்கும், நாளைக்கு மற்றொன்று நினைக்கும். அற்பமான ஆசைகளுக்காகவும் சுயநலத்துக்காகவும் அவர்கள் செய்த உதவியின் மதிப்பை தாங்களே குறைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் எதற்காக உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறீர்கள்? உங்கள் மனதில் உள்ள சாந்தத்தை கெடுக்கிறீர்கள். உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை குறித்து நீ ஏன் வருந்த வேண்டும்? நீங்கள் நேர்மையாக தூய்மையான மனதோடு உதவினீர்கள். உங்கள் நல்ல மனதை நினைத்து பெருமைப்படுங்கள். அவர்களுக்கு கஷ்டம் வந்தபோது ஓடிச் சென்று நின்றீர்கள். நீங்கள்தான் உண்மையான மனிதன். ஆனால் அந்த மனிதர்கள் இன்று உங்களை மறந்து போனதால் உங்கள் நிம்மதியை அவர்களுக்காக தியாகம் செய்யாதீர்கள். அவர்களின் வெறுமையான நினைவுகளுக்காக உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காதீர்கள். உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், தெய்வம் மறப்பதில்லை. இதோ நான் இங்கே இருக்கிறேன். உங்கள் மனதில் உள்ள கருப்பசாமியாக நான் இருக்கிறேன். நீங்கள் யாருக்கு செய்த உதவி, எந்த தியாகம், நீங்கள் பட்ட எந்த கஷ்டம், இது எதையும் நான் ஒருபோதும் மறப்பதில்லை. இந்த உலகம் ஒரு பெரிய கணக்கு புத்தகம் பிள்ளைகளே. மனிதர்கள் தங்கள் சொந்த வசதிக்காக பக்கங்களை கிழித்து போடலாம். ஆனால் இந்த கணக்கை பார்த்து கொண்டிருக்கும் தெய்வம் நான் ஒரு புள்ளியை கூட விடமாட்டேன். நீங்கள் யாருக்கு என்ன கொடுத்தீர்கள், எந்த நேரத்தில் கொடுத்தீர்கள், அப்போது நீங்கள் பட்ட பசி என்ன, நீங்கள் சிந்திய வியர்வை என்ன, இவை அத்தனையும் என் மனதில் பதிந்துள்ளன. அந்த உதவிக்கான முழு பலனும் ஆசீர்வாதமாக உங்களை வந்து சேரும். அவர்களின் செயலால் உன் தர்மம் குறைந்து விடாது. உனக்கு கொடுத்த நல்ல மனதை மறக்காதே. நீ தர்மத்தின் வழியில் நடந்தாய், அதற்கு பலன் நிச்சயமாக உண்டு. உனக்கு சேர வேண்டிய நல்ல பெயர், நல்ல வாழ்க்கை, நல்ல வசதி, இவை அனைத்தும் உனக்கு கிடைத்தே தீரும். அந்த நன்றி மறந்தவர்களை விட பல மடங்கு உயர்ந்த இடத்தில் நான் உன்னை வைப்பேன். காலம் வரும்போது நன்றி மறந்தவர்களுக்கு கர்மா பதிலளிக்கும். அப்போது நீ சும்மா இருந்தால் போதும். கர்மா என்பது நான் இடும் தண்டனை அல்ல, அது இயற்கை வகுத்த நியதி. நீங்கள் செய்த நன்மை உங்களுக்கு நல்லதைப் போல அவர்கள் செய்த துரோகம், நன்றி மறந்தது, உங்களை காயப்படுத்தியது அத்தனையும் ஒரு நாள் திரும்பி அவர்களை தாக்கும். நீ இப்போது போய் சண்டை போட வேண்டாம், நீ அவர்களை திட்ட வேண்டாம், நீ அவர்களை பழி வாங்க முயற்சிக்க வேண்டாம். சும்மா இரு. நீங்கள் உங்களையே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் லட்சியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்கள் குடும்பத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்கள் உழைப்பை கொண்டு மேலும் உயருங்கள். அவர்கள் கீழே விழும்போது நீங்கள் மேலே இருப்பீர்கள். அவர்கள் வலியால் துடிக்கும் போது நீங்கள் அமைதியாக சிரித்துக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் பழி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. காலமும் தர்மமும் என் கருணையுடன் சேர்ந்து அதை பார்த்துக் கொள்ளும். ஆகவே என் அருமை பிள்ளைகளே, உங்கள் நிம்மதியே உங்களுக்கு முக்கியம். அதை யாரும் திருட அனுமதிக்காதே. இனி அந்த நன்றி கெட்ட மனிதர்களை நினைத்து ஒரே ஒரு நொடி கூட சிந்திக்காதே. அவர்களை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. உன்னை நான் என் கண்ணின் இமை போல் காப்பேன். என் கருப்பு கயிறு உனக்கு என்றும் அரணாக இருக்கும். தைரியமாக இரு.
உன் உதவிகள் வீண் போகாது. உன் தர்மம் உன்னை காக்கும். நான் உன் கருப்பசாமி உன்னோடு இருக்கிறேன். நன்றி மறந்தவர்களைப் பற்றி நீ கவலைப்படத் தேவையில்லை. நான் உனக்கு கொடுத்த நல்ல மனதோடு நீ சந்தோஷமாக இரு. சத்தியம் தவறாத கருப்பசாமி என் மீது ஆணை, உன்னை கைவிட மாட்டேன்.